கொத்தவரங்காய் முந்நூறுரூவா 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 வெண்டைக்காய் முந்நூறுரூவா முந்நூறுரூவா.
வணக்கம்ங்க. இன்றைக்கி திருப்பூர் மார்க்கெட்டில் இப்படித்தான் இருந்ததுங்க வியாபாரம். தீபாவளி ஒன்றும் நாலு நாள் இருந்தாலுமே இன்றைக்கே ஒரு பாதி தீபாவளி அந்த மாதிரி மார்க்கெட்டில் ஆயிடுச்சுங்க. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்க்கணும், கடைசியில் கொடுத்துருக்குறேங்க. வாங்க இன்றைய பதிவை பார்க்கலாங்க. பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட மார்க்கெட் திருப்பூர் பார்க்கலாம் வாங்க. மிளகாய் விலை பதினஞ்சு டு பதினேழுல கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி மிளகாய் ஐநூறு டு ஐநூற்றம்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி மிளகாய் பார்த்தீங்கன்னா நானூறு நானூற்றம்பதுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்கைங்க கரும்பு முருங்கை, செடி முருங்கை, மரத்துக்காய் மூணு டைப்பாக சொல்லாங்க. கரும்பு முருங்கை பார்த்தீங்கன்னா நாற்பது டு ஐம்பது ரூபாய்க்கும், செடி முருங்கை நாற்பது டு ஐம்பது ரூபாய்க்கும், மரத்துக்காய் முப்பது டு முப்பத்தி அஞ்சு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா அனைத்து காய்களும் இன்றைக்கி வந்து விலை வந்து பாதி விலை தான் இன்றைக்கி. அவரைக்காய்ங்க இருபத்தஞ்சி கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான அவரைக்காயாக இருந்தால் நானூறு ஐநூறுரூவாயிலேருந்து அதிகபட்ச விலை ஆறுநூறு எழுநூறு வரைக்கும் போச்சுங்க. ரொம்ப ஸ்லோவாக தான் கடைசியில் எல்லாமே. புடலங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி இருந்தால் முந்நூறு டு முந்நூற்றம்பதுக்கும் பந்தல் காய்ங்க. செகண்ட் குவாலிட்டியில் இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்பனையாச்சுங்க. சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை முந்நூ முந்நூறு டு நானூறுக்கு முதல்ல போச்சுங்க. கடைசியில் அதே இரநூறு டு முந்நூறுக்கு வந்துருச்சுங்க. பாகற்காய்ங்க இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் நானூறு டு ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. செகண்ட் ஹாஃபெல்லாம் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாய்க்கு வந்துருச்சுங்க. பீர்க்கங்காயும் பார்த்தீங்கன்னா ஓவராலாக நூற்றம்பதுலேருந்து முந்நூற்றம்பது நானூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி அதிகபட்ச இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக இரநூத்தம்பது ரூபாயிலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா முப்பது கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக முந்நூறு நானூறுக்கும் குறைந்தபட்ச விலையை இரநூறுவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. இன்றைக்கி எல்லா காய்கறியுமே விலை சொல்ல முடியாத இருக்குது. ஏன்னா ஒம்பதரை பத்து மணிக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு போச்சுங்க. கடைசியில் பன்னெண்டு மணிக்கு ரொம்பவே அவுட் ஆயிடுச்சுங்க எல்லா காய்கறிகளுமே. பூண்டு கிலோ நூறு டு நூற்றி நாற்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த மாற்றமும் இல்லை. இன்றைக்கி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் இரநூறுவாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. சூப்பர் பெஸ்ட் குவாலிட்டி சாகோ தக்காளி இரநூறுவாய்ங்க. மதன் தக்காளி நூற்றி எண்பதுக்கும், இதர வகை தக்காளி செகண்ட் குவாலிட்டி தேர்டு குவாலிட்டிலாம் நூற்றி ஐம்பதுக்கும், ஓவராலாக நூற்றி ஐம்பது டு இரநூறுவா வரைக்கும் தக்காளியின் அந்தந்த தரத்திற்கேற்ப பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் வந்து விற்பனை ஆயிருக்குன்னு சொல்லுவாங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலிருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குன்னு சொல்லுவாங்க. நிமிஷத்துக்கு நிமிஷம் விலை வந்து டிஃப்ரென்ஸ் ஆச்சுங்க இன்றைக்கி. புதினா பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா நாலு ரூபாயிலிருந்து ஏழு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோஸ் பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோ மூட்டை நானூறுரூவாயிலிருந்து ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ பத்து ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி கேரட்டாக இருந்தால் ஒரு கிலோ அதிகபட்ச விலை எண்பதுக்கும் குறைந்தபட்ச விலையாக இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
மரநெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலை இரநூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டா பழம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான சப்போட்டா பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மாம்ப மாம்பழங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலை எண்பதுக்கும் குறைந்தபட்ச விலையாக நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பதினஞ்சு டு பதினேழு கிலோ கொண்ட வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நானூறுரூவா கண்டிஷன் விற்பனையாக தெரிஞ்சுதுங்க. கடைசியில் முந்நூறு, இரநூறு, இரநூத்தி ஐம்பது விலைன்னு கேட்டால் கொடுக்குற கண்டிஷன் ஆகிடுச்சு. அந்த வீடியோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கடைசி எண்டாக கொடுத்துக்கிற லைவாக பாருங்கள். நீங்கள் மார்க்கெட் என்ன தான் நடந்திருக்குன்னு சொல்லி. கொத்தாரங்க பார்த்தீங்கன்னா அதே பதினஞ்சு கிலோ கொண்ட போய் அதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் முந்நூற்றம்பது நானூறு போகிற மாதிரி இருந்துச்சு. அதுவும் முந்நூறுரூவாய்க்கு வந்துருச்சுங்க. கத்திரிக்காய் இருபத்தஞ்சு கிலோ கொண்ட சிம்ரன் பார்த்தீங்கன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா கடைசியில் இரநூத்தம்பது முந்நூறு தானுங்க. இன்றைக்கி டோட்டலாக ஓவராலாக பாதி தீபாவளி திருப்பூர் மார்க்கெட்டில் வந்த மாதிரி ஆகி போச்சுங்க. பவானிக்காயும் இரநூத்தம்பது முந்நூறு தான் கடைசியில். பொருள் தட்டையும் பதினஞ்சு கிலோ கொண்ட போய் இரநூத்தம்பது முந்நூறுரூவா தானுங்க. பையுக்கு மேலே நாலு கிலோ இருக்கணுங்க காய். அந்த மாதிரி வந்து நானூறுரூவாய்ங்க. குறைந்தபட்ச விலை இரநூறுவா வரைக்கும் பொருள் தட்டை வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ அதிகபட்ச விலையை அறுபது ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையை நாற்பது ரூபா வரைக்கும். எலுமிச்சம்பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் எழுபதுக்கும் குறைந்தபட்ச விலையாக முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் முப்பதுக்கும் செகண்ட் குவாலிட்டி வெள்ளரிக்காய் ஒரு கிலோ இருபது ரூபாயிலிருந்தே விற்பனை ஆகுதுங்க. சின்ன வெங்காயங்க இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்லேயே பைக்கு ஒரு இரநூறு டு முந்நூறுரூவா வரைக்கும் எனக்கு விலை இறக்குன்னு சொல்லாங்க. ஆயிரத்தி இரநூறு முந்நூறுரூவாய்க்கு போன வெங்காயம் எனக்கு தொள்ளாயிரரூவா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. முந்நூறுரூவாயிலிருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் திருப்பூர் மார்க்கெட்டில் வெங்காயம் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. முந்நூறுரூவாய்ங்கிறது ரொம்ப காய் மீடியம் சைஸுங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்ங்கிறது டாப் குவாலிட்டி. இன்றைக்கி ஓவராலாக வெங்காயம் பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு இன்றைக்கி ஒரு பத்து ரூபா வரைக்கும் திருப்பூர் மார்க்கெட்டில் குறைவுன்னு சொல்லாங்க. வரத்து சின்ன வெங்காயம் அதிகம், விலைவாசி குறைவுங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக எட்டு ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக இருபத்தி ஆறு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய் ஒரு கிலோ காட்டுக்குள்ளேயே பதினஞ்சு ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. மூட்டை பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ மூட்டை திருப்பூரில் ஆறுநூறு டு எட்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய் கிலோ பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே எட்டு ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. அதே ஐம்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா ஆ ஆறுநூறுவா அதிகபட்ச விலையாக குறைந்தபட்ச விலையாக நானூறுரூவா வரைக்கும் பூசணிக்காய் விற்பனை ஆகுதுங்க. காலிஃப்ளவர் பத்து பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூறுவாய்க்கும் பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா முந்நூறு டு முந்நூற்றி முப்பதுக்கும் விற்பனை ஆகுதுங்க. தேங்காய் சிறிய ரக தேங்காய் பார்த்தீங்கன்னா நச்சுப்பொடி பத்து ரூபாய்க்கும் மீடியம் சைஸ் பதினெட்டுக்கும் நல்ல பருவட்டு ஃபஸ்ட் குவாலிட்டி இருபத்தி எட்டு டு முப்பத்தி ரெண்டுக்கும் காட்டுக்குள்ளே ஓவராலாக பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரூபாயிலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் தேங்காய் காயை போல் வாங்குறாங்க. தேங்காய் வரத்து திருப்பூர் மார்க்கெட்டில் கொஞ்சம் வரத்து அதிகமாக தான் இருக்குதுங்க. சுண்டக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் சுண்டக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க ஹோல்சேல் ப்ரைஸில்.
தர்பூசணிக்காய்ங்க தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே ஒரு கிலோ அதிகபட்ச விலையை எட்டு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. இப்போ வந்து அந்த பிளாக் காய் வர்றது அதான் சீசனுக்கு, இந்த காய் சீசன் கிடையாதுங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் நாற்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா முந்நூறு டு நானூறு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் கூட விற்பனையாகுதுங்க. கோவக்காய் இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக அறுநூற்றம்பதுக்கும் குறைந்தபட்ச விலையாக நானூறு டு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. கொய்யாப்பழங்க கொய்யாப்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாயிலிருந்து எண்பது ரூபா வரைக்கும் பழத்தின் தரத்திற்கேற்ப விற்பனை. சிறுசு நாற்பது ரூபாய்ங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி பெருவெட்டு பழம் எண்பது ரூபாய்ங்க. இப்போ வீடியோ எண்டு கொடுத்துக்கிறேங்க. நீங்கள் மார்க்கெட்டில் வந்து விவசாயிகளோட நிலம் பார்த்தா இப்படி தானுங்க. ஒரு நாளைக்கு விற்கிதுன்னு சொல்லி நம்ம ஐயோ விவசாயி இவ்வளோ வருதுன்னு நினைப்பாங்க ஒருத்தர். ஆனால் இன்றைக்கி வந்து பொறிச்ச கூலிக்கு டிரான்ஸ்போர்ட் புரோக்கருக்கு மட்டும்தான் இன்றைக்கி வந்து விவசாயம் இன்றைக்கி ஒன்றே நிலைமை இருக்குதுங்க. ஒன்று தீபாவளி வரைக்கும் இப்படியே இருக்குங்க, இப்படி தான் இருக்குங்க. அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் கடைசியில்.
எது எடுத்தாலும் முந்நூறு, எது எடுத்தாலும் முந்நூறு.
ஏய் ரகு, எவ்வளோண்ணா?
முந்நூறு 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 முந்நூறு.
ஆப்பரா
முந்நூறு முந்நூறு முந்நூறு
முந்நூறுவா ரெண்டை தூக்குறது வேறு.
கொத்தவரங்காய் முந்நூறு, வெண்டைக்காய் முந்நூறு, சொரக்காய் முந்நூறு, எல்லாமே முந்நூறு. காலையில பொறுத்து வருது ஃப்ரெஷ் காயே முந்நூறு. வெறும் முந்நூறு, வெறும் முந்நூறு, வெறும் முந்நூறு. இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. தீபாவளி ஆஃபர் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. தீபாவளி ஆஃபர் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. எடப்பா முந்நூறு, எடப்பா முந்நூறு. இங்க வாப்பா பாரு. வெண்டைக்காய், கொத்தவரங்காய், வெண்டைக்காய், சொரக்காய், மிளகாய். முந்நூறு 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 அரப்பை முந்நூறு.
திருப்பூர் மார்க்கெட்டு காய்கறி வரத்து அதிகம், விலைவாசி ரொம்ப குறைவு.